இன்னைக்கு தேதியில ஒரு இந்தியன் ஃபேமிலியா இருந்தா மாருதி கார்ல டிராவல் பண்ணாம இருந்திருக்க மாட்டாங்க. மாருதி கார்ஸை மட்டும் பில்ட் பண்ணல, இந்தியன் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ட்ரீம்ஸே பில்ட் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு தேதியில மாருதி தான் இந்தியாவோட நம்பர் 1 கார் பிராண்ட். மாருதி எப்படி உருவாச்சு, எப்படி வந்தாங்க, என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணாங்க, இது எல்லாத்தையும் பத்தி பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. 1981ல இந்தியாவில் சீப்பாக கிடைக்கிற கார்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மி தான். ஏன்னா கார் வாங்குறதே அந்த டைம்ல ஒரு லக்ஸரி ஐட்டமாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்போ சீப்பாக கிடைக்கிற கார்ஸ் அப்படின்றது எதுவும் கிடையாது. அந்த டைம்ல இந்தியன் கவர்மெண்ட் சுசுகி கார்பரேஷனோட பார்ட்னர்ஷிப் வச்சு Maruti Suzuki அப்படின்ற கம்பெனியை உருவாக்குறாங்க. 1983ல மாருதி அவங்களுடைய லெஜெண்டரி கார் மாடலை ரிலீஸ் பண்றாங்க. அதுதான் மாருதி 800. இந்த கார் மாடலோ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும், ஃபியூல் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், அது போக ஈஸியாக ரிப்பேர் பண்ணுற மாதிரி இந்த மாடல் ரிலீஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியன் மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் வாங்குற மாதிரியும் ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு மாடல் மட்டும்தான் இந்தியன் கார் மார்க்கெட் சேல்ஸையே கம்ப்ளீட்டாக மாத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மாடல்ஸை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மாருதி மட்டும்தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அப்புறம் மைலேஜ், மெயின்டெனன்ஸ் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ அந்த டைமில் ரிலீஸ் ஆன ரெண்டு மாடல் மாருதி 800, வேகனார். அடுத்து 2000s வருது. 2000s வரும்போது மாருதி அவங்களுடைய ரெண்டு மாடலை ரீப்ளேஸ் பண்ணி ஆல்டோ, ஷிஃப்ட் இந்த மாடல்ஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. பயங்கரமான நம்பர்ஸில் சேல்ஸும் ஆகுது. அவங்களுடைய வெற்றிக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா எல்லாமே make everything in India. அதாவது பார்ட்ஸ் எதுவுமே இம்போர்ட் பண்ணலை. சுசுகி அப்படின்றது ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி. அவங்க பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் எதுவுமே இம்போர்ட் பண்ணல. சீட் ஆகட்டும், என்ஜின், கிளாஸ், எலக்ட்ரானிக் சப்ளையர் எல்லாமே லோக்கலாக தான் இருந்தாங்க. அப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 3 பெரிய ஃபேக்ட்ரிஸை செட்டப் பண்ணாங்க. ஹரியானால இருக்கிற குர்கான், குஜராத் இந்த மாதிரி இடத்துல 3 பெரிய ஃபேக்ட்ரிஸை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கம்மியாகுது, ப்ரொடக்ஷன் ஸ்பீடாக பண்ண முடிஞ்சுது. அது போக இப்போது நீங்கள் பார்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணும் போது அதோடைய ரேட்டோ ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்தியாவிலே பண்ணும்போது அதோடைய ரேட்டோ கம்மியாக இருக்கும். இதனால் ஜாப்பனீஸ் ஸ்டைல் எஃபிஷியன்சி தான் இந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுச்சு. In time production, very low inventory, கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறது. இதுதான் மாருதியோட தாரக மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு பிரச்சனை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இவங்களுக்கும் வந்துச்சு 2012ல. என்ன நடந்துச்சுன்னா இவங்களுடைய ஒர்க்கர்ஸ் பெரும்பாலும் கான்ட்ராக்ட்ல எடுத்திருந்தாங்க. அப்போ சம்பளத்தை உயர்த்த சொல்லி ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒர்க்கர்ஸ்க்கும் நடுவில் ஒரு டென்ஷன் நிலவுது. கடைசியில் ஒரு சண்டையில் போய் முடியுது. அதில் ஒரு சீனியர் மேனேஜர் ஒருத்தர் உயிரிழக்கிறாரு, ஃபேக்ட்ரியை எரிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்போ கொஞ்ச நாளைக்கு ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுது. இதுதான் இந்தியாவோட கார்ப்பரேட் வேர்ல்டு 2012ல தூக்கி வாரி போட்டுச்சு. அப்போ இது நடந்ததுக்கப்புறம் மாருதி அதுக்கப்புறம் என்ன டெசிஷன்ஸ் எடுத்தாங்கன்னா, ஃபேக்ட்ரியை ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஷட் டவுன் பண்ணிட்டு அங்கே வேலை செஞ்ச நிறைய எம்ப்ளாயீஸை தூக்குறாங்க. தூக்கிட்டு புது லேபர் பாலிசிஸ் கொண்டு வராங்க. அதாவது கான்ட்ராக்டில் எடுக்கிறத கம்மி பண்ணுறாங்க, ஹையரார்கியல் பாலிசிஸை மாற்றுறாங்க. இந்த சுச்சுவேஷன்னால மாருதி அவங்களுடைய கண்ட்ரோலை இழக்கலை. ஒரு வருஷத்துலேயே திரும்பி பேக் டு நார்மலாக வராங்க. அவங்களுடைய ஃபைனான்ஷியல் நம்பர்ஸ்லாம் பார்க்கும்போது one of the best financial performing கம்பெனியாக இருக்கிறாங்க. அண்ட் ஒரு வருஷத்துக்கு 20 லட்சம் கார்ஸ் விற்கிறாங்க. அண்ட் வருமானம்னு வரும்போது 1 லட்சம் கோடி வருது. இதுக்கப்புறம் கோவிட், எக்கனாமிக் ஸ்லோ டவுன், அதுக்கப்புறம் செமிகண்டக்டர் கிரைசிஸ், இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது. என்னதான் இந்த இஷ்யூஸ்லாம் வந்தாலுமே மாருதிக்கு இதனால எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படலை. ஏன் அப்படின்னா அவங்க ஃபைனான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, கடன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையை சம்பாதிச்சிருக்காங்க. அப்புறம் ப்ரொடக்ஷன் செலவுமே கம்மி அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு. அதனால ஹூண்டாய், டாட்டா அவங்களால மாருதியோட மார்க்கெட் ஸ்கேலை ரீச் பண்ணவே முடியல. அப்புறம் மெக்கானிக்ஸை பொறுத்தவரை அவங்களுக்கு ஈஸியான வண்டி ரிப்பேர் பண்ணுறதுக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மாருதி தான் சொல்லுவாங்க. இதுவுமே ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் கேப் ஆப்ரேட்டர்ஸுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாருதி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் சுசுகி, ஸ்விஃப்ட் டிசையர் தான் மெஜாரிட்டி மக்கள் வாங்குறது. ஒரு காலத்தில் இந்த செக்மெண்ட்ல டாட்டா வளம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சுசுகி, ஸ்விஃப்ட் டிசையர் தான் 80% மக்கள் வச்சிருக்கிறது. அப்போ இன்னைக்கு மார்க்கெட்ல ஹூண்டாய், டாட்டாவால கிராக் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா மெக்கானிக்ஸ்க்கு ஃபேவரேட் எது அப்படின்னா மாருதி தான். பிரச்சனைன்னு வருதுன்னா எங்கனாலும் சரி பண்ணிடலாம் அப்படின்னா Maruti Suzuki தான். இந்த நம்பிக்கை, ஈஸியான ஆக்சஸ், இப்படி ஒரு லோக்கலான ஈகோ சிஸ்டம் மாதிரி பில்ட் பண்ணியிருக்கிறனால தான் மாருதி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வர முடிஞ்சுது. மாருதியோட அப்கமிங் சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா, லோயர் எண்ட் மாடல்ஸ்ல நல்லாவே சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஆனா 15 லட்சத்துக்கு மேல இருக்கிற மாடல்ஸ்ல நல்லாவே ஒரு டஃப் காம்படிஷன் இருக்குது. அதுதான் எஸ்யூவி மார்க்கெட்டு. இந்தியாவில் ரோட் கண்டிஷன்ஸ்லாம் மோசமாக இருக்கிறனால மக்கள் விரும்புகிறதோ எஸ்யூவி மாடல்ஸ் தான். ஸோ அந்த எஸ்யூவி மார்க்கெட்டில் ஹூண்டாய், கிரிட்டா இவங்க தான் மார்க்கெட் லீடராக இருக்காங்க. அப்போ மாருதி புது புது மாடல்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்களால மார்க்கெட் லீடராக வர முடியல. அடுத்ததாக இவி மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்தியாவில் மார்க்கெட் லீடர் யாரு அப்படின்னா டாடா மஹேந்திரா தான். சுசுகி ரொம்பவே ஸ்லோ வந்துட்டு இருக்காங்க, ஆனால் ஸ்லோவாக வராங்க. இவி பிளான்ஸ் பெரிய அளவில் அடுத்த 10 வருஷத்துல கொண்டு வர பிளான் பண்ணிருக்காங்க. அது போக இவங்களுடைய சக ஜாப்பனீஸ் காம்படிட்டர் யாரு அப்படின்னா டொயோட்டா. ஸோ அவங்களோட பார்ட்னர்ஷிப் வச்சு ஹைப்ரிட் டெக்னாலஜிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. யுனோவா ஹைப்ரிட் மாடலையே மாருதி சுசுகிலையும் ஹைப்ரிட் மாடலாக கொண்டு வந்தாங்க. டெக்னாலஜி ஷேரிங்லாம் பண்ணி இன்னைக்கு ஹைப்ரிட் கார்ஸுமே லான்ச் பண்ணுறாங்க மாருதி.
அதனால் டொயோட்டாவில் ஹை ரைடர் அப்படின்ற ஒரு கார் இருக்குது. அதே மாதிரி கிராண்ட் விட்டார் அப்படின்ற காரு. இந்த ரெண்டு காருக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது லோகோ டிசைனை தவிர்த்து. இது எதனால் அப்படின்னா மாருதி டொயோட்டோ அந்த பார்ட்னர்ஷிப்னால தான் டெக்னாலஜி ஷேர் பண்ணுறாங்க. டொயோட்டோட்ட இருந்து ஹைப்ரிட் டெக்னாலஜி வாங்கிட்டு மிச்ச பார்ட்ஸ் எல்லாமே மாருதி ஷேர் பண்ணுறாங்க. இது மூலமாக காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது ரெண்டு பேருக்குமே, டொயோட்டோக்கும் சரி மாருதிக்கும் சரி. மாருதிக்கு ஹைப்ரிட் டெக்னாலஜிக்கு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, டொயோட்டோ கிட்ட இருந்து வாங்கணும். டொயோட்டோ அதே மாதிரி அவங்களுடைய கார் பார்ட்ஸ் ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஃபேக்ட்ரியில் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, மாருதியோட கம்பெனிலே அந்த பார்ட்ஸை வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு நிலமையில மாருதி அவங்க மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த 10 வருஷத்துக்கும் அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பட் அதுக்கு அடுத்த 10 வருஷம் ஈவி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் கொண்டு வந்தால் மட்டுமே மாருதி நிலைச்சு நிற்பாங்களா அப்படின்னு தெரிய வரும். இப்போதைக்கு இந்தியாவில் மாருதி தான் மார்க்கெட் லீடராக இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான லோக்கல் சிஸ்டம் ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு பெரிய தூணாக அமையுது. அதே மாதிரி அவங்க லக்ஸரியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்தியாவில் மிடில் கிளாஸ் மக்கள் ஜாஸ்தி, அப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணி கார்ஸை ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அதை எப்படி டீல் பண்ணாங்க. இன்னைக்கு கார் மார்க்கெட்டை பொறுத்தவரை ரொம்பவே கஷ்டமானது. காம்படிஷன் எங்கேயோ இருக்குது. கியா, டாடா, மஹேந்திரா, அப்புறம் ஹூண்டாய், இவங்களுக்கு நடுவில் இன்றைக்கும் காம்படிஷனில் நிலச்சி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேசிக்ஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்தனால தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.